பத்து மணிக்கே வருவாங்கன்னு சொன்ன இவ்வளவு நேரம் ஆச்சு என்ன காணோம் என்ன பொய் சொல்றியா வர பார்த்துட்டேன் வாங்கிட்டேன் ரொம்ப ஹை கிளாஸ் நம்மள மாதிரி இல்ல நம்மள மாதிரி இல்லையா ஒன்ன மாதிரி ஏதோ ஆட்டோ வருது அந்த பாருங்க அவங்கதான்

என்னங்க இதுதான் நம்ம குடியிருக்க போற காலனி வாங்க வாங்க நான் தான் இந்த வீட்டு ஓனர் ஜலகண்டேஸ்வர் டேஸ்வரன் நீங்க நேத்துக்கு வந்து இந்த வீட்டை பாத்துட்டு போனதா தம்பி சொன்ன அப்புறம் இந்த வாடகை அட்வான்ஸ் எல்லாம் சொல்லிருப்ப சொன்னாரு

பக்கத்துல வேற இருக்காங்க தப்பா நினச்சு காதீங்க என் பொட்டாட்டி ஒரு பெக்குலியர் டைப்பு நான் தினமும் பூவும் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன் அதை எடுத்து அவன் தலையில வச்சுக்கிட்டான் பூரா மாத்ததுக்கு

எங்க அம்மால கண்ணே கொஞ்ச ட்ரை பண்ண கொஞ்சம் மூடு வர வைட நான் புரிச்சந்தான நீ என் பண்டாட்டி இல்ல இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்க சின்னையில கால விட்டு வெளியில அனுப்பிடுவேன் ஓஹோ அந்த அளவுக்கு வந்துட்டியா நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற சுமார் இப்ப நீ பூ வைக்கல என்ன நடக்கும் தெரியுமா என்ன நடக்கும் சென்னையில போய் படுத்துக்குவேன்

இவங்களை பார்த்தா யாரா குடுக்க போறா அங்கதான் விஷயமே இருக்கு என்ன எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை குடுக்கத்தான் போறாங்க நீங்க வாங்கத்தான் போறீங்க குடுக்கல வாங்கி கொடுக்க வேண்டியது ஏன் பொறுப்பு நூறு ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு எனக்கு வாங்கி கொடுத்தா நூறு ரூபாய் கமிஷன் அப்படி நீ வாங்கி கொடுக்கல நான் நீ இந்த காலன்லயே இருக்க முடியாது எகிரிடுவேன் நாகராஜ் நம்ம ஏரியாக்கு புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்க சொன்னியே அதுவும் வேற ரூட்ல டீல் பண்ணுன்னு எங்கடா அந்த பொண்ணை காணும் நாம நினைச்ச மாதிரி வரதுக்கு அவனும் சாதாரண பொண்ணு இல்லடா ரொம்ப வித்தியாசமான பொண்ணு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னா இந்த ஏரியாவில அவள மாதிரி அழகான பொண்ணே இல்லன்றியா இருக்காங்க ஆனா இவ யாரு யாரு கோவலை மயக்கிய மாதவியா இல்லை காத்தவராயனை மயக்கிய ஆரியமாலாவா அதுவும் இல்லை என்றால் அம்பிகாவதியை மயக்கிய அமராவதியா அந்த லிஸ்ட்ல ஒரு ஜான்சி ராணிடா நாம எல்லாம் சலம் போடுற பட்டத்து ராணி இதோ நாமெல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பட்டத்து அன்பேவுன் பாதம் சுப்ர பாதம் ஆனந்த சங்கமம் தந்த பாதம் என் வாழ்வு ஏதேனும் வந்த போதும் என்னாலும் முன்பாதம் ரெண்டு போதும் காணடா பட்டத்திராணிய பல்லவன் கொண்டு போயிட்டான்டா அடி ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையன் கிட்ட சிரிச்சுரிச்சு பேசிட்டு இருப்பேன் கணக்குல சந்தேகம் போய் போய்க்கு இவன் வாத்தியாரா இல்ல என் பையன நீங்க கணக்கு பண்ண வந்திருக்கேன் உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்படி பம்ம பத்தி தெரியாதா பம்ம பத்தி தெரியாதா உங்க பாட்டிய பத்தி தெரியாதா உன்னை ஊர் மேல பெற்றுட்டு இருக்காங்க லட்சை பாடி படம் படி இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு நான் பாத்துறேன்டா என்னம்மா நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ண போனேன்னா அவர் பையன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி பொம்பளையும் அம்மாவையும் அவர் கண்டுபாடி திட்டுறாருப்பா யார் அந்த ஜெலகண்டேஸ்வரர் ராஸ்கோலா டாய் லவ்ஸ் வைக்கிறேன் டாய் டூ பா கூறே யாருக்கிட்ட காமிக்கிற என் பொண்ணை லவ் பண்ணுற அளவுக்கும் பையனுக்கும் மூஞ்சும் முகரை கட்டி அந்த புறம்போக்கு நாய் ஜொல்லு விட்டுட்டு என் பொண்ணு பின்னாடி தெரியுது அதுக்காக

நாளை கைய வச்சா கைய உடைச்சிர வேண்டியது எங்கே தெண்டே கூட சொல்றே உன்னை வேர்க்குற ரெண்டு லோன் படா படாட்டேய்